நிறைய பேர் நிறைய டவுட்டு கேட்டிருந்தீங்கங்க இந்த தடியங்காய் கொடியை வச்சுக்கிட்டு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. இது போக வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க, தெரிஞ்சால் சொல்கிறேன். நீங்களும் வேறு எதுவும் ஐடியா கொடுக்குறதா இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கங்க. விதைகளை வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிங்க. விதைகள் நான் வந்து கடைகளில் வாங்கலைங்க. வீட்டில் வாங்கின காய்கறிகள் உள்ள கழிவுகளிலிருந்து தான் அந்த விதைகளை எடுத்து போடுறேங்க. அது முளைச்சி தாங்க எனக்கு இவ்வளோ செடிகளும் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது போக மண் வளம் மண் வளம்னு சொல்கிறீங்க. மண் வளம்னா என்னன்னு கேட்குறீங்க. மண் வளம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, செடி வளர்றதுக்கு தோதுவாக இருக்கணும், அவ்வளோதான். சில இடங்களில் மண் இறுகி இருக்கும், சில இடங்களில் சத்துக்கள் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து செடி வைக்கிறதுக்கு முந்தி அந்த மண்ணை ரெடி பண்ணணுங்க. நல்லா அந்த இடங்களை எந்த இடத்துல செடி வளர்க்க போகிறீங்களோ அந்த மண்ணை நல்லா கொத்தி விட்டு நல்லா கிளறி விட்டு காஞ்ச இலைதழைகள் காய்கறி கழிவுகள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பரட்டி பரட்டி விட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணிட்டே இருங்க. உடனே அதில் செடியெல்லாம் வைக்க வேண்டாங்க. அது கொஞ்சம் நல்லா மண்ணோட மண்ணாக ரொம்ப ஒன்றும் மக்காது, ஓரளவுக்கு கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதில் விதை போடுங்கங்க. அது கண்டிப்பாக வளர்ந்து நிறைய ஈல்டிங்ஸ் கொடுக்கும். செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. உரம் வந்து வேறு எதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் காய்கறி கழிவுகள் அந்த தண்ணி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அந்த மாதிரி தண்ணிகள் தாங்க. அதை ஒரு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் அதில் நிறைய தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்கும் வேறு செடிகள் நனையிற மாதிரி இப்படி நல்லா ஊற்றி விடுவாங்க. இது போக வாழைப்பழ கரைசல் வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் மீன் அமிலம் வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டையும் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதையும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுவேன் செடிகளில், இல்லைன்னா வேர்லேயும் விடுவேங்க. பிஞ்சு பிடிக்கிற நேரம், நல்லா பூ பூக்கிற நேரத்தில் வந்து இந்த மீன் அமிலங்களை நீங்கள் தெளிச்சிங்கன்னா நல்ல ஈல்டிங் இருக்கும். இது போக வேப்பெண்ணெய் இருக்குல்லங்க, வேப்பெண்ணையும் வேப்பெண்ணெய் ஒரு பத்து எம்எல் ஒரு பக்கெட் தண்ணிக்கு எடுத்துக்காங்க. அதில் கொஞ்சம் சோப்பு லிக்விடும் சேர்த்துட்டு அந்த தண்ணியுமே நம்ம வந்து மாதத்தில் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். ரூட்லேயும் விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணி விடுங்க. இதெல்லாம் வந்து இந்த பிஞ்சு பிடிக்கிற அந்த பருவங்களில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஞ்சு உ உதிர்வு இருக்காது, பூக்கள் வந்து கொட்டாது. ஏன்னா பூச்சிகளோட தொந்தரவுனால தான் அந்த இதெல்லாம் நடக்கும். அந்த பூச்சிகளை வந்து நம்ம அழிக்கிறதுக்கு தான் இந்த வேப்பெண்ணெயை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், இல்லை செடிகளுக்கு ஊற்றுறோங்க. அதுக்கப்புறமே நம்ம புளிச்ச மோர் தனியாக அந்த புளிச்ச மோரை மட்டுமே நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா புளிச்ச மோரை வந்து ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு அதை நிறைய தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிடணும். புளிச்ச ஐட்டங்கள் எடுக்கும்போது நிறைய டைல்யூட் பண்ணி தான் செடிக்கு ஊற்றணும், இல்லைன்னா செடி வெம்பிருங்க. நல்லா டைல்யூட் பண்ணி எல்லா செடிகள் மேலேயும் எல்லா இலைகள் பூக்கள் எல்லா மேலேயும் படுற மாதிரி தெளித்து விட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த பூ உதிர்வையோ அல்லது அந்த பிஞ்சிகள் உதிர்வையோ அது தடுக்குங்க. அதுக்கப்புறமே என்ன பண்ணணும்னா நம்ம வந்து டெய்லி செடிகளை கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். பூச்சிகள் இருக்குதா, செடியில் எதுவும் பிரச்சனை இருக்குதா, அதை நம்ம டெய்லி கவனிக்க கவனிக்க தாங்க நம்மளுக்கு அது ரெக்டிஃபை ஆகும்.